இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் பருத்தியில் அடர் நடவு முறை மற்றும் அதற்கேற்ற ரகங்கள் குறித்து விருதுநகர் மாவட்டம் Arupukkottai வேளாண் அறிவியல் நிலைய பயிர் இனப்பெருக்கம் மற்றும் மரபியல் துறையின் இணை பேராசிரியர் முனைவர் ஏ ஷீபா அவர்கள் தரும் தகவல்கள்.
அடர் நடவு முறைக்கு ஏற்ற பருத்தி ரகம் கோ பதினேழு பற்றி பேச உள்ளேன். பணப்பயிர்களில் முக்கியமான பயிர்னு பார்த்தா பருத்தி. இதை வந்து வெள்ளை தங்கம், நார்களின் அரசன் அப்படின்லாம் சொல்கிறோம். ஸோ இந்தியா வந்து உலக அளவில் பருத்தி உற்பத்தியில் ரெண்டாவது இடத்துல இருந்தாலும் கூட இதோட உற்பத்தி திறன் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. ஹெக்டருக்கு வந்து ஐநூற்றி இருபத்தஞ்சு கிலோ தான் வந்து நமக்கு பருத்தியோட உற்பத்தி திறன் இருக்குது. தமிழகத்தில் வந்து சுமார் ரெண்டு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பருத்தி பயிர் செய்யப்படுது. மற்ற மாநிலங்களோட நம்ம வந்து ஒப்பிடும்போது இது வந்து ஒரு அறுநூற்றி பதினெட்டு கிலோ ஹெக்டேருக்கு உற்பத்தி திறன் கொண்டு இருந்தாலும் நம்முடைய தேவை அப்படின்னு பார்த்தோம்னா பருத்தி வந்து அதிகமாக இருக்குது. ஸோ தேவைக்கும் உற்பத்திக்கும் வந்து நிறைய இடைவெளி இருக்குது. இப்போ இந்த இடைவெளியை நம்ம சரி செய்யணும்னா பருத்தி சாகுபடி செய்யக்கூடிய பரப்பு அதிகரிக்கணும். மட்டும் இல்லாமல் உற்பத்தியையும் உற்பத்தி திறனையும் நம்ம அதிகரிக்கணும். இப்போ உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு வந்து என்ன வழிமுறை அப்படின்னு பார்த்தோம்னா உயர் விளைச்சல் ரகங்களை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து பயிர் செய்யணும். அதோட அதற்குரிய தொழில்நுட்பத்தையும் வந்து நம்ம சரியாக பயன்படுத்தும் போது அதிக மகசூலை பெற முடியும். இப்போ தமிழகத்தில் வந்து பருத்தி சாகுபடி, அது சாகுபடி செய்யக்கூடிய பகுதிகள், அங்கே இருக்கக்கூடிய மண்ணின் தன்மை, சீதோஷண நிலை, மழை அளவு, இதை பொறுத்து ஒரு நாலு பகுதிகளாக பிரிக்கிறாங்க. இப்போ இரவையில் பார்த்தீங்கன்னா மானாவாரி இரவை மற்றும் குளிர்கால இரவை. இப்போ ரெண்டாக வந்து கோடையிலையும் இரவை இரவையில் வந்து கோடையிலையும் பண்ணுறாங்க, குளிர்காலத்திலையும் பண்ணுறாங்க. அதாவது கோடைக்கால இரவை மற்றும் குளிர்கால இரவை. கோடைக்கால இரவை வந்து பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் வந்து விதைப்பு மேற்கொள்ளப்படுது. குளிர்கால இரவையில் வந்து ஆகஸ்ட் செப்டம்பரில் வந்து விதைப்பு செய்கிறாங்க. இப்போ மானாவாரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குளிர்கால மானாவாரி இது வந்து செப்டம்பர் அக்டோபரில் வந்து விதைப்பு மேற்கொள்ளப்படுகிறது. இது மூணும் இல்லாமல் நெல் தரிசு, இப்போ டெல்டா பகுதிகளில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் பகுதிகளில் நெல் சாகுபடிக்கு அடுத்தபடியாக நெல் தரிசில் வந்து இந்த பருத்தி பயிர், இது வந்து நெல் தரிசில் வந்து பருத்தி சாகுபடி. ஸோ நாலு முறைகளில் வந்து இந்த பருத்தி சாகுபடி முறை பின்பற்றப்பட்டாலும் அதிகமாக நாற்பத்தஞ்சு சதவீதம் வந்து மானாவாரியாக தான் வந்து விவசாயிகள் இந்த பருத்தி சாகுபடி செய்துட்டு வராங்க. ஸோ மானாவாரி சாகுபடி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஆகஸ்ட் செப்டம்பர் கொஞ்சம் விதைப்பு மேற்கொள்ளக்கூடிய பகுதிகள் வந்து மதுரை, பெரம்பலூர், விருதுநகர் ஆகிய பகுதிகளில் வந்து ஆகஸ்ட் செப்டம்பரில் விதைப்பு மேற்கொள்கிறாங்க. தூத்துக்குடி போன்ற பகுதிகளில் வந்து செப் செப்டம்பர் அக்டோபர் பகுதிகளில் வந்து விதைப்பு. இது வந்து மானாவாரியாக வந்து பருத்தி வந்து சாகுபடி செய்து செய்யப்பட்டு வர்றாங்க. ஸோ இந்த பகுதிகளையும் நம்ம வந்து மகசூலை அதிகரிக்கணும் அப்படின்னா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து கோ பதினேழு அப்படின்ற ஒரு ரகம் பருத்தி துறையிலிருந்து வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த ரகத்தோட சிறப்பு இயல்பு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம மகசூலை அதிகரிக்கிறதற்கான அடர் நடவு முறை அப்படின்றது பருத்தியில் வந்து எல்லாருமே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோட அந்த முறை என்னன்றதை நான் முதலாவது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ அடர் நடவு முறையில் என்ன பண்ணுறோன்னா, பருத்தியில் வந்து இடைவெளியை சிறிது மாற்றுவதன் மூலம் நம்ம வந்து ஒரு சதுர கிலோமீட்டருக்குள்ள உள்ள செடிகளோட எண்ணிக்கையை அதிகரிக்கிறோம். அந்த மாதிரி செடிகளோட எண்ணிக்கையை நம்ம அதிகரிக்கும் போது இப்போ பருத்தியில் மகசூல் அப்படின்றது காய்களோட எண்ணிக்கையையும் அதோட எடையையும் பொறுத்து தான் இருக்குது. ஸோ ஒரு சதுர கிலோமீட்டர்லேருந்து கிடைக்கக்கூடிய காய்களோட எண்ணிக்கையை நம்ம அதிகரிக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம செடிகளோட எண்ணிக்கையை அதிகரிக்கிறோம். ஸோ இந்த அடர் நடவு முறை எதுக்காக நம்ம வந்து பின்பற்றோம் அப்படின்னு பார்த்தோன்னா, பருத்தியில் அதிகமாக வேலையாட்கள் வந்து ரெண்டு விஷயத்துக்கு தேவைப்படும். ஒன்று வந்து களை எடுக்கிறது, இன்னொன்று வந்து பருத்தி பறிக்கிறதுக்கு. பொதுவாக வந்து பருத்தி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் நூற்றி எண்பது நாட்கள் வயதுடைய பருத்தியாக இருக்கும். செடி ரொம்ப உயரமாக இருக்கும், அதிகமான பக்க கிளைகள் இருக்கும். ஒரே முறையில் நம்ம பறிக்க பஞ்சு எடுக்க முடியாது. நான்கு அல்லது ஐந்து முறை வந்து நம்ம பஞ்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பஞ்சு எடுக்கிறதற்கும் களைகளுக்கும் தான் வந்து அதிகமாக வேலையாட்கள் தேவைப்படுறாங்க. இதனை தவிர்ப்பதற்கு தான் நம்ம வந்து இந்த அடர் நடவு முறைக்கு போகிறோம். இங்கே வந்து பயிர் நம்ம நெருக்கமாக நம்ம ப பயிர் செய்வதனால பயிர் நெருக்கமாக இருக்கிறதுனால வந்து களைகள் கட்டுப்படுத்தப்படுது ஒன்று. அதனால வந்து அதற்கு தேவையான ஆள் வந்து குறை குறைகிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து இதில் நம்ம தேர்ந்தெடுத்து செய்யக்கூடிய அந்த ரகங்கள் வந்து ஒரே நேரத்தில் முதிர்ச்சி, அதாவது பஞ்சு எடுப்பது ஒன்று அதிகமாக போனால் ரெண்டு முறை அப்படின்னு இருக்கிறதுனால இதுக்கு வந்து அதிகமாக ஆள் தேவைப்படுவதில்லை. ஸோ இந்த ரெண்டு முக்கிய காரணம். அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு சதுர கிலோமீட்டரில் பயிர்களோட எண்ணிக்கை அதிகமாக்குறோம், அதனால அதிலிருந்து வரக்கூடிய காய்களின் எண்ணிக்கை அதிகரித்து மகசூலை பெறணும் அப்படின்றது தான் வந்து இந்த அடர் நடவு முறையோட முக்கிய நோக்கம். ஸோ இந்த இதுக்கு வந்து எல்லா ரகங்களையும் நம்ம பயன்படுத்த முடியாது. இந்த அடர் நடவு முறைக்குன்னு பிரத்யேகமாக வந்து நம்ம கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ரகம் வந்து கோ பதினேழுன்ற ரகம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பருத்தி துறையில இருந்து இந்த ரகத்தை வெளியிட்டிருக்காங்க. அது கோ பதினேழுன்ற ரகம் குறுகிய காலம். அது மட்டும் இல்லாமல் இதோட மிக முக்கியமான சிறப்பியல்பு என்னன்னு பார்த்தோம்னா வந்து ஜீரோ மோனோபோடியான்னு சொல்லத்தக்க பக்க கிளைகள் வந்து இல்லாது. நீங்கள் இப்போ இந்த செடியை பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும், பக்க கிளைகள் இருக்காது. இந்த காய் கிளைகளில் பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது ரெண்டு காய்கள் இருக்கும். அதுவுமே வந்து மிக குறுகிய நீளம் உள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பூக்கள், சப்பைகள், காய்கள் எல்லாமே வந்து இந்த மையத்தண்டை சுற்றியே வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து இந்த ஒடுங்கிய ஒரு செடி அமைப்பை கொண்டு இருப்பதனால இந்த ரகம் வந்து அடர் நடவு முறைக்கு ஏற்ற சிறந்த ரகமாக இருக்கும். சம்பாக்கு பின்பு வந்து நம்ம நெல் அறுவடை செய்த பின்பும் கூட ஒரு குறுகிய கோடையிலையும் வந்து நம்ம ஒரு பருத்தி எடுக்கலாம் அப்படின்னா வந்து இந்த ரகத்தை வந்து நம்ம உபயோகிக்கலாம். இது வந்து எல்லா நான் மேல் குறிப்பிட்ட எல்லா பருவங்களுக்கும், அதாவது குளிர்கால இறவை, கோடைக்கால இறவை, நெல் தரிசு போன்ற எல்லா பருவங்களுக்கும் ஏற்ற ஒரு பருத்தி ரகமாக இந்த ரகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஒரு சதுர அடர் நடவு முறையில் நார்மலாக வந்து நம்ம வந்து ப பருத்திக்கு பின்பற்றக்கூடிய இடைவெளி என்னன்னா வரிசைக்கு வரிசை வந்து நூறுலேருந்து எழுபது சென்டிமீட்டரும், செடிக்கு செடி வந்து வந்து முப்பதுலேருந்து அறுபது சென்டிமீட்டர் வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் இந்த அடர் நடவு முறையில் வந்து வரிசைக்கு வரிசை அறுபது இல்லை நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இடைவெளி, இரவையில் போகிறப்போ வந்து வரிசைக்கு வரிசை அறுபது சென்டிமீட்டரும், மானாவாரியாக போகிறப்போ வரிசைக்கு வரிசை நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் இடைவெளியும், பயிருக்கு பயிர் இருக்கிறது செடிக்கு செடி வந்து பதினைந்து சென்டிமீட்டர் இடைவெளியும் இருக்கிற மாதிரி ஒரு சதுர கிலோமீட்டரில் வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் இல்லை ஒன்றரை லட்சம் செடிகள் இருக்கிற மாதிரி நம்ம வந்து இந்த அடர் நடவு முறையை பின்பற்றோம். இப்போ இந்த கோ பதினேழில் வந்து காய்களும் உங்களுக்கு வந்து பதினைந்துலேருந்து இருபது காய்கள் கிடைக்கும். அப்புறம் அதோட சைஸும் வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு கிராம்ன்ற அளவுக்கு இருக்கிறதுனால நல்ல மகசூல், இப்போ ஏக்கருக்கு வந்து ஒரு பதினைந்து குவிண்டால் சராசரியாக கிடைக்கிற அளவுக்கு நல்ல மகசூலை தரக்கூடிய ஒரு சிறந்த ரகமாக இந்த கோ பதினேழுன்ற ரகம் இருக்குது. இப் இந்த கோ பதினேழுன்ற ரகம் வந்து பருத்தியில் அமெரிக்க பருத்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வகையை சார்ந்ததாக இருக்குது. இப்போ அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டு பருத்தின்னு சொல்கிறோம், அதாவது கருங்கண்ணி பருத்தி அல்லது நாட்டு பருத்தி, இது வந்து ஆசிய பருத்தி வகையை சேர்ந்தது. இந்த பருத்தி வந்து நம்மளோட சீதோஷண நிலை, நம்மளோட தட்ப வெப்ப நிலைக்கு ஏற்ற ஒரு பருத்தியாக இருக்கிறதுனால அதிக அளவு வறட்சியை தாங்குது. இந்த கருங்கண்ணி பருத்தி என்று சொல்லப்படக்கூடிய இதோட சிறப்பு இயல்பு என்னன்னா, இது வந்து நல்ல வறட்சியை தாங்கக்கூடியது, நீண்ட ஆணி வேரை கொண்டு இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கரிசல் மண்ணில் மானாவாரியாக சாகுபடி செய்கிறதுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு பருத்தியாக இந்த பருத்தி இருக்கிறது. வேற இதில் வந்து பூச்சி நோய் தாக்குதலும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் இந்த கருங்கண்ணி பருத்தியில். மட்டும் இல்லாமல் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வறட்சி மற்றும் உப்புத்தன்மை சார்ந்த வளம் குன்றிய நிலங்களில் கூட வந்து பயிரிட ஏற்ற ஒரு பருத்தியாக இந்த கருங்கண்ணி பருத்தி இருக்குது. ஆனால் இதில் என்ன குறைபாடு அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று வயது, அதிக வயதுடையதாக வந்து இந்த கருங்கண்ணி பருத்தி இருக்கும். பறிப்பு வந்து நிறைய பத்து முறையாவது வரும், வாரத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம பஞ்சு எடுக்கிற மாதிரி அதிக அளவு வந்து நம்ம அதிக முறை வந்து பஞ்சு எடுக்கிற மாதிரி இருக்கும்.
காய்கள் வந்து சின்னதாக இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம பருத்தினாலே வந்து இழை நீளம் வந்து ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து அந்த பருத்தியோட தரத்தை நிர்ணயிக்குது. ஆனால் இந்த கருங்கனி பருத்தியில் வந்து இலை நீளம் குட்டையாக இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த கருங்கனி பருத்தியில் இருக்கிற குறைபாடுகள். அது வந்து வறட்சியை தாங்குது, பூச்சி நோய் தாக்குதலுக்கு வந்து எதிர்ப்பு ரகமாக இருக்குது. மழை ரொம்ப குறைவாக, மானாவாரியில் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு நானூற்றம்பது எம்எம் இருந்தாலே வந்து நமக்கு ஓரளவுக்கு மகசூல் கிடைக்கும். ஆனால் அதை விட கம்மியாக இரநூத்தம்பது எம்எம்க்கு கீழே போகிறப்ப வந்து எந்த பருத்தி ரகம், வீரிய ஒட்டு ரகமாக இருந்தாலும் சரி, பீட்டி பருத்தியாக இருந்தாலும் கண்டிப்பாக மகசூல் குறையும். ஆனால் இந்த பருத்தி, அதாவது நான் சொன்ன பருத்தி வந்து உங்களுக்கு வந்து இரநூத்தம்பது எம்எம்க்கு கீழே மழை மழையளவு இருந்தாலும் வந்து மகசூல் வறட்சியை தாங்கி மகசூல் தரக்கூடியதாக இந்த கருங்கனி பருத்தி இருக்குது. இதில் நான் சொன்ன குறைபாடுகளை அகற்றி ஒரு உயர் விளைச்சல் ரகம் கொண்டு வரணுன்ற நோக்கத்தில் கோயில்பட்டியில் இருக்கிற வேளாண் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து ஒரு புது ரகம் வந்து கே பன்னெண்டுன்ற ஒரு ரகம் வெளியிட்டிருக்காங்க. அதாவது நான் சொன்ன கோ பதினேழுன்ற ரகம் வந்து அமெரிக்க பருத்தி வகையை சார்ந்தது. இப்பொழுது சொல்கிற கே பன்னெண்டுன்றது வந்து கருங்கனி பருத்தி. இதோட சிறப்பு இயல்பு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒடுக்கமான செடி அமைப்பு கொண்டிருப்பதனால இந்த அடர் நடவு முறைக்கு ஏற்றது. வயது வந்து நூற்றி முப்பத்தஞ்சிலிருந்து நூற்றி நாற்பது நாள் வந்து வயதுடைய இந்த ரகம் வந்து இதோட இலை நீளம் மற்ற கருங்கனி பருத்தி போல குட்டையாக இல்லாமல் உயர்தர மத்திய உயர்தர இலை நீளம் கொண்டிருக்குது. அதாவது சுப்பீரியர் மீடியம் ஸ்டேபிள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இலை நீளமும் நல்லா இருக்குது, இலை வலிமை மற்றும் இலை மென்மையும் வந்து இந்த பருத்தி ரகத்தில் கே பன்னெண்டுன்னு சொல்லப்படக்கூடிய கருங்கனி பருத்தி ரகத்தில் இருக்குது. வயது குறைவு நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் தான். மகசூலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு க மானாவாரியில் வந்து பத்துலேருந்து பதினைந்து குவிண்டால் ஏக்கருக்கு தரக்கூடிய ஒரு சிறந்த ரகமாக வந்து இந்த கே பன்னெண்டுன்ற ரகம் இருக்குது. கரிசல் நிலத்துக்கும் குறைந்த வளம் உள்ள மண் வளம் உள்ள பகுதிகளுக்கும் ஏற்ற ஒரு மிகச்சிறந்த ரகமாக இந்த கே பன்னெண்டுன்ற ரகம் இருக்குது. ஸோ இந்த அடர் நடவு முறையை பின்பற்றி நான் சொல்ல ரெண்டு ரகங்கள், கோ பதினேழுன்ற ரகமும் கே பன்னெண்டுன்று சொல்லப்படுகிற கருங்கனி பருத்தி ரகத்தையும் நீங்கள் உபயோகித்து இதிலிருந்து அதிக மகசூலை பெற கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஏ ஷீபா அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு இரண்டு ஒன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.